என்னடா?
இன்னைக்கு மத்தியானம் என்ன செய்ய போகிறீங்க?
நான் தக்காளி சோறு சோயா போட்டு தக்காளி சாப்பாடு செய்ய போகிறேன்.
ஆ. சரிம்மா. இப்போ அதுக்கு என்ன ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க?
இஞ்சி பூண்டு.
என்னது இது?
இஞ்சி பூண்டு.
இஞ்சி பூண்டு அரைக்கிறீங்களா?
இதை அரைச்சிட்டு அப்புறம் பட்டை கிராம்பெல்லாம் போட்டு அப்படியே தாளிச்சுக்கலாம்.
ஆ. சரி, இப்போ இந்த இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாம்.
அடுப்பை தைக்கிறீங்களா?
ஆ.
அரைச்சி எடுத்து வந்துட்டீங்களாம்மா?
இந்த.
அம்மா வீட்டில் இன்னைக்கு வந்து தக்காளி சாப்பாடாம்மா.
அரைச்சி
அதுக்கு என்னென்ன ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க காட்டுங்க.
வெங்காயம், பச்சை மிளகா, கருகாப்பில், தக்காளி, பட்டை, கிராம்பு, இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு.
ம். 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 தக்காளி எல்லாம் வெட்டி வச்சுருக்கீங்க. கிராம்பு. ஓகே, அடுத்தது சோயா.
இது சோயா.
ஓ, தக்காளி சாப்பாட்டுக்கும் சோயா போடலாமா?
ஊற வச்சிருக்கு. இது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
சரிம்மா. ம், பெரிய சோயா போட்டு வச்சுருக்கீங்க.
ஊற வச்சிருக்கு சுடு தண்ணியில்.
சரி சரி, ஓகே. ம். அடுத்து அரிசி எங்கே ஊற வச்சுருக்காங்க அம்மா?
இப்போ
இங்கே பாருங்க. ம். சரி, எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா?
ஏன் பார்க்கலாம்.
நீ குக்கர் அடுப்பில் வச்சாச்சு.
எண்ணெய் ஊற்றுறேன்.
எண்ணெய் ஊற்றிக்கணும். தண்ணி இதாக காயட்டும்.
குக்கர் காஞ்சிருச்சு.
ஆ.
இப்போ எண்ணெய் ஊற்றுறேன்.
ம். ஆயில் ஊற்றியாச்சு. மத்தியான சாப்பாட்டுக்கு ஏம்மா?
ம்.
காலையில் என்ன சாப்பிட்டீங்க?
காலையில் தோசை.
தோசை. ஓகே. ஏதாவது குழம்பு வைப்பீங்கன்னு பார்த்தேன். இன்னைக்கு தக்காளி சாப்பாடா?
ஆமாம்.
சரி, இன்னைக்கு குழம்பு வைக்கிற வீடியோ எல்லாம் போடலாமா? போடணும். ம். கடுகு பொரிஞ்சிச்சுமா?
இப்போ இதைய பட்டை கிராம்பெல்லாம் போட்டாச்சு.
போட்டாச்சு.
அடுத்தது பச்சை மிளகா, கருகாப்பு, வெங்காயம் அதெல்லாம் போடணும்.
ம். எல்லாம் போட்டாச்சு. பூண்டு போட வேண்டியது இல்லையம்மா?
போடணும், போட்டுட்டு தான் போடணும்.
போடணுமா? சரி. ஓ, இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கீங்கல்ல, எனக்கு ஞாபகம் இல்லை. இஞ்சி பூண்டு இங்கே இருக்கு, நான் அதை மறந்துட்டேன். இஞ்சி பூண்டு ம் பரட்டி விட்றேன். இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா.
தக்காளி போடுறேன்.
ம்.
1.5 டம்ளர் அரிசிக்கு தக்காளி ஒரு ஆப்பிள் தக்காளிங்காட்டி கொஞ்சம் நிறைய போட்டேன்.
ஆ. ம்.
ஆப்பிள் நாட்டு பழமாக இருந்தால்
கம்மியாக போட்டுக்கலாம்.
கம்மியாக போட்டு அது புளிப்பு இருக்குது, இது புளிப்பு இருக்குது.
ஆனால் உங்கள் சாப்பாட்டுக்கு இங்கே பக்கத்தில் நல்லா ஃபேவரட் நிறைய இருக்குது பிள்ளை. ஏமா
ம்.
பக்கத்தில் இருக்கிறவங்களாம் ஓடி வந்துருங்க. பாட்டி செஞ்ச சாப்பாடுன்னு சொல்லிட்டு ஓடி வருவாங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்குது.
எங்கள் அம்மா செய்கிற சாப்பாடு சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், எது செஞ்சாலும். அம்மா எங்கே போனீங்க?
நான் வந்துட்டேன். உப்பு போடலாம்.
ஆ இல்லை பக்கத்துலேயே வச்சுக்கோங்கம்மா. எங்கள் அம்மா வீடியோ விட்டு கேப் ஓடி ஓடி கேட்பாங்க. அடுத்து
அடுத்தது பிரியாணி மசாலா.
பிரியாணி மசாலா. ஓ, சிக்கன் பிரியாணிக்கு பதிலாக சோயா பிரியாணி மாதிரி செய்கிறீங்க. சோயாவை போட்டு ஒரு பிரியாணி மாதிரி வச்சுட்டீங்க. தக்காளி சோறுன்னு சொல்லிட்டு. ஆமாம், மிளகாத்தூள், பிரியாணி மசாலா கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், மஞ்சள் பொடி.
கொஞ்சம் மிளகாத்தூள். அப்படியா?
மஞ்சள் பொடி வேண்டாமா? மஞ்சள் பொடி வேண்டாமாம்மா ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து சோயா.
அடுத்தது இது என்ன பண்ணணும்? புழிஞ்சு தான் போடணும்.
நல்லா புழிஞ்சிட்டு சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்குறாங்க அம்மா. இப்போ புழிஞ்சிட்டு எல்லாம் இதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ இதெல்லாம் போட்டுக்கலாம். நல்லா முழுசு முழுசாகவே போடுறீங்க அம்மா. நல்லா சிக்கன் பீஸ் மாதிரி இருக்கும். சூப்பர். அருமையாக இருக்க போகுது இன்னைக்கு தக்காளி சாதம். நல்லா சிக்கன் மாதிரியே இருக்கு அம்மா. அம்மா வதங்கிருச்சு.
அரிசி போட்டுடலாம்.
ஆ சரி.
1.5 டம்ளர் அரிசி தான்.
அவ்வளோதான், சிம்பிளான தக்காளி சாதம். நீ அவ்வளோதான். இதை அப்படியே மூடி வச்சிட வேண்டியதாக கலக்கியாம்மா. உப்பு கரெக்டாக இருக்கா?
எல்லாம் பார்த்துட்டு மூடி வச்சிடலாம்.
ஆ ஓகே. இன்னைக்கு ஒரு புடிதான் ஏம்மா. சரி, உப்பு சரி பார்த்துட்டு இப்போ மூடி வச்சிடலாம். இப்படி பிரியாணி மாதிரி இருக்குதா? ஓகே, சிக்கன் பிரியாணி மாதிரி இருக்குது. உப்பு கரெக்டாக இருக்காம்மா?
இப்போ பத்தலை,
போடுங்க கொஞ்சம்.
கொதி வரட்டுமே.
கொதிச்சதுக்கப்புறம் போட்டுக்கலாமா? ஓகே, சரி ஓகே.
உப்பு கீது வச்சா போச்சுல.
ஆ கொத்தமல்லி தழை போடுறீங்களா?
சும்மா 2-3 போடலாம். அப்புறம் இறக்கி வச்சதுக்கு பிறகு கேஸ்கட் எடுக்கையில் எடுத்துட்டு அப்புறம் மேலால் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம்.
மறுபடியும் கொஞ்சம் போடுறதா? ஆ சரி, மூடி வச்சிடலாமா?
மூடி வைக்கிறேன்.
இப்போ மூடி வச்சிருங்க.
இப்போ மூடியாச்சு. இப்போ விசில் விட்டு இறக்கிக்கலாம். அம்மா, ரெடி ஆயிடுச்சா?
போடுறேன். ம்
சரி, நமக்கு தக்காளி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. தக்காளி பிரியாணின்னு வச்சுக்கலாம். ஏம்மா, சோயா போட்டால் தக்காளி பிரியாணி.
ம்
3 விசில் தான் விட்டீங்க அம்மா.
ம் சரி.
சூப்பராக வந்துருச்சு. அது எப்படியோம்மா நீங்கள் நல்லா குழையிறதும் இல்லை, ஆனால் சூப்பராக செஞ்சிடுறீங்கம்மா.
ம் அதுதான் அதுதான் தங்கமணிங்கிற.
ஜம்முன்னு இருக்குது. இதுதான் அம்மா கைப்பக்குவங்கிறது. ஓகே, பார்க்கும்போதே சாப்பிட்லான்ட்டுக்கு. சீக்கிரம் சாப்பாடு போடுங்க. நீங்கள் டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கள். சூப்பராக இருக்கா?
Super super.
பார்க்கும்போதே நல்லாயிருக்கு. நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
ம்
சுடுது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், தக்காளி சோயா போட்ட தக்காளி சாப்பாடு. அம்மா நீங்களும் சாப்பிடுங்க.
முதலுக்கெல்லாம் முதலுக்கெல்லாம் நாங்கள் வேலைக்கு போகல, கம்பெனிக்கு போகல, ஒரு நாளைக்கு அவசரத்தில் இதையே தான் செய்வோம்.
ம் ம் ம்
நல்லா பறந்துட்டு போயிடும். ம்
ஏன்னா உங்களுடைய கை பக்குவம் அப்படிமா.
ஆமாம்.
ம் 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 எடுத்து சாப்பிட்ருவாங்க.
எல்லா பிள்ளைகள்லாம் எடுத்து எனக்கும் கொடுக்காது, எல்லாம் சாப்பிட்ருவாங்க.
சரி, சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப நல்லா இருக்குதுமா, சூப்பராக இருக்குது.
சூப்பர்.
சரிம்மா, இதே மாதிரி எல்லாரும் செஞ்சு பார்க்க சொல்லுங்கள்.
இதே மாதிரி எல்லாரும் செஞ்சு பாருங்க.
ம் ஆமாம்,
செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் எங்களுக்கு. ஆ, okay friends, bye. ஆ.
பாய்.